Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது மாம்பழ கீர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். பிஸ்தாவும் பாதாமும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு மாம்பழத்தை அலசிட்டு எடுத்திருக்கேன். தோல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஊற வச்ச அரிசியும் பாதாமையும் பிஸ்தாவையும் தோல் எடுத்திருக்கேன். இதை இப்போ நைஸாக அரைச்சிடலாம். கட் பண்ண மாம்பழத்தை நைஸாக அரைச்சிடலாம். அரை லிட்டர் பால் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிருக்கேன். இதை காய்ச்சிடலாம். பால் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அரைச்சதை இதில் சேர்த்துடலாம். அரைச்சதை சேர்த்ததால் அடிப்பிடிச்சிடும். சிம்மில் வச்சு நல்லா திராவிக்கங்க. அடுத்து மாம்பழ விழுதை சேர்த்துடலாம். திக்கானதும் 2 கரண்டி சர்க்கரை சேர்த்துடலாம். ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துடலாம். சர்க்கரை கரைஞ்சதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடி பிடிச்சதால் பாத்திரத்தை மாற்றியிருக்கேன். இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். கட் பண்ண மாம்பழத்தை கொஞ்சம் சேர்த்துடலாம். நம்மளுடைய மாம்பழ கீர் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.